டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் பி டூ செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க ஓனர் ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி ஆறுநூற்றி ஐம்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு நார்மல் ஸ்டெரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வருங்க டிஎன் முப்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி டாப் அவ்வளபிளாக இருக்குது பம்பர் அவ்ளபிளாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க தாராளமாக ஓட்டமெல்லாம் ஓட்டிக்கலாங்க ஆர்சி புக்கு கையில் தாங்க வச்சுருக்காங்க மஹேந்திரால பி டூ செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கங்க மஹேந்திராலா பி டூ செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்துல நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்திருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே